Okay, done. அப்போ என் டூட கட்டமைப்பு வரைவோம். என் டூ கேஸ், நைதரசன் வாயு அப்படின்னு சொல்லுது. என் டூண்டா எத்தனை நைதரசன் உள்ளுக்கு சேர்ந்துருக்குது? ரெண்டு நைதரசன், சரிதானே? ரைட். நைதரசன்ட இலத்திரன் நிலை அமைப்பு எழுதுவோம். நைதரசன்ட இலத்திரன் நிலை அமைப்பு என்னண்டு வரும்? ஏழு தானே. அப்போ ரெண்டு கமா அஞ்சுன்னு வரும். இறுதியோட்டில் எத்தனை இலத்திரன் இருக்குது? அஞ்சு இலத்திரன். சந்தோஷமா இருக்குமா? இருக்காது. எத்தனை இலத்திரன்? அஞ்சு. இப்போ என்ன செஞ்சிருப்பீங்க? ஆ ரைட், ரெண்டு நைதரசனு, இது ஒரு நைதரசன், அடுத்து இது ஒரு நைதரசன். சொல்லுங்க, ஒரு நைதரசனுக்கு இறுதி சக்தி மட்டத்தில் அஞ்சு இலத்திரன். அப்போ வரைங்க ரெண்டு நாலு அஞ்சு. உங்களுக்கு எப்படி வேணுமோ வரைஞ்சுக்கோங்க. இவருக்கும் ஆ ரெண்டு நாலு அஞ்சு. எனக்கு எப்படி தெரியுதோ அந்த மாதிரி நான் வரைகிறேன், சரியா? இங்கே இப்படி வரையணும் அதெல்லாம் தேவை, ரூல்ஸ் எல்லாம் இல்லை, சரிதானே? இருக்குது, உங்களோட சிலபஸ்க்கு தேவைப்படாது. ஓகே, இப்போ அஞ்சு இலத்திரன் சொல்லுங்க. அஞ்சு இலத்திரனை வச்சுக்கிட்டு இருக்கீங்க, சந்தோஷமா இருக்குமா? இல்லை. இப்போ இந்த நைதரசன் மனநிலை எப்படி இருக்கும்? அட என்னடா வாழ்க்கையில எட்டு இலத்திரன் இருந்தால் தான் நான் ஒரு செலிபிரிட்டியாக மாறையிலும், இருக்கிறது அஞ்சு அஞ்சு தான், இன்னும் மூணு தேவை. அலுமினியம் வார மாதிரியும் இல்லை, மக்னீசியம் வார மாதிரியும் இல்லை, உலோகங்களை நீ நம்பி சரி வராது, நானே தான் என்ன செய்ய வரும், எஃபர்ட் ஒன்று போட வரும். ஸோ இந்த நைதரசன் என்ன செய்யும் அப்படின்னு சொன்னால், இந்த நைதரசன் என்ன செய்யும் அப்படின்னு சொன்னால், நான் சொல்லி தந்த பாயிண்ட்டை ஞாபகப்படுத்துங்க. என்ன சொல்லி தந்தேன்? என்ன முக்கியமான பாயிண்ட் சொல்லி தந்தேன்? ஆ ரைட், இலத்திரன்கள் வரக்காட்டியும் என்ன செய்யாது, வெயிட் பண்ணாது. எத்தனை இலத்திரன் இல்லையோ அத்தனை இலத்திரன்களை தூக்கி முன்னுக்கு வைக்கும். இந்த நைதரசனுக்கு எட்டாகணும்டா இன்னும் எத்தனை தேவை? மூணு. அப்ப எத்தனை இல்லை? மூணு இலத்திரன். ஒரு நைதரசனை மட்டும் பாருங்க, மூணு இலத்திரன் இல்லை. வெயிட் பண்ணுமா வரக்காட்டியும்? இல்லை. எத்தனை இல்லையோ அத்தனையை தூக்கி முன்னுக்கு வைக்கும். மூணு இல்லை, ஸோ மூணை தூக்கி முன்னுக்கு வைக்கும். பார்த்துக்கோங்க, இந்தா ஒன்று ரெண்டு மூணு. மூணை தூக்கி முன்னுக்கு வச்சுச்சா? முன்னுக்கு வச்சு இந்தா இப்படி மூணையும் தூக்கி என்ன செய்யறது? முன்னுக்கு வச்சிருக்கிறது. யாராவது வந்து அவங்களையும் வச்சா ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு பிணைப்பு உருவாக்கி விட்டுரும். அவ்வளவுதான். அதான் அவருடைய எண்ணம். இப்போ இந்த நைதரசனுக்கு வருவோம். இறுதி ஓட்டில் அஞ்சு தான். சந்தோஷமா? இல்லை. அதே மனநிலைமை தான். யாரையும் நம்பி சரி வராது, நாங்கள் முன்னுக்கு வைப்போம், சரியா? முன்னுக்கு வைப்போம், யாராவது வந்து எடுத்துக்கொள்ளட்டும், சரியா? ரைட், நான் சொன்ன பாயிண்ட் ஞாபகப்படுத்துங்க. யாரும் வரக்காட்டி வெயிட் பண்ண மாட்டாங்க. எத்தனை இலத்திரன் இல்லையோ அத்தனையை தூக்கி முன்னுக்கு வைக்கும். எத்தனை இல்லை? மூணு இல்லை, அத்தனையை தூக்கி முன்னுக்கு வைக்கும். ஒன்று ரெண்டு மூணு. அந்த மூணையும் தூக்கி இந்தா முன்னுக்கு வைக்க போகுது. ஒன்று ரெண்டு மூணு வச்சிருச்சா? இப்போ மாற்றி மாற்றி வரைஞ்சது நீங்கள் எப்படி வரைஞ்சிருந்தாலும் சரி, பட் தெளிவாக வரைஞ்சிருக்கிறோம், சரியா? ரைட், இப்படின்னு சொல்லி தரலாம்டா. இது இதுக்கு டொட் பாவிக்கலும், இப்போ இது க்ராஸ்ன்றோம் தானே, அது மாதிரி இதுக்கு டொட் பாவிக்கலும். நான் இதை டொட்டாக மாற்றுறேன் அப்படின்னு தேவையில்ல, நான் இப்படி விளங்கப்படுத்துகிறேன். சரி, அப்படியே இருக்கட்டும். டொட்டாவும் நீங்கள் வரைஞ்சிருக்கலாம், எந்த ஒரு இஷ்யூவும் இல்லை. சரியா? ரைட், கவனிச்சுக்கோங்களேன். இப்போ ரெண்டு பேரும் தனக்கிடையில இலத்திரன்களை என்ன செஞ்சுட்டாங்க? பங்கிட்டுட்டாங்க. இலத்திரன்களை என்ன செஞ்சாங்க? பங்கிட்டாங்க. இப்போ ரெண்டு பேரும் சந்தோஷமாயிட்டாங்களா இல்லையான்னு பார்க்கணும். நடுவில் உள் நடுவில் உள்ள இலத்திரன்கள் யாருக்கு சொந்தமானது? ஆ, ரெண்டு பேருக்கும் சொந்தம். சரியா? இப்போ இவரை மட்டும் பாருங்க, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு. அப்போ இவர் சந்தோஷம். இவரை மட்டும் பாருங்க, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு, இவரும் சந்தோஷம். ரெண்டு பேரும் சந்தோஷமாயிட்டாங்க. சேர்ந்து என் டூ அப்படின்ற வடிவத்தில் வளிமண்டலத்தில் சந்தோஷமா சுயாதீனமா, சுயாதீனம்டா எப்படி ஒரு சுதந்திரத்தோட சுற்றிக்கிட்டு இருப்பாங்க. சரிதானே? என் டூ கேஸ் வளிமண்டலத்தில் இருக்குது, வளிமண்டலத்தில் இருக்குது. சரியா? ரைட். அப்போ இது தான் என் டூ கேஸ்ட கட்டமைப்பு. லூயிஸ்ட கட்டமைப்பு எப்படி வரைகிறது? இந்த நைதரசன் பேலன்ஸாக இருக்கிறது வரைங்க ரெண்டு, மற்ற நைதரசன் பேலன்ஸாக இருக்கிறது வரைங்க ரெண்டு. ஓகே, நான் சொன்னேன் ரெண்டு இலத்திரன் சேர்ந்தா ஒரு பிணைப்பு, அப்போ நாலு இலத்திரன் சேர்ந்தா ரெண்டு பிணைப்பு. இங்கே ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, ஆறு இலத்திரன் சேர்ந்தா அப்போ மூணு பிணைப்பு. இதுக்கிடையில மூன்று பிணைப்புகள் உருவாக்கும். இதுதான் லூயிஸ்ட கட்டமைப்பு. அதான் என்னது? லூயிஸ்ட கட்டமைப்பு. இப்போ பார்த்துக்கோங்க, நீங்கள் வரைஞ்சது சரியா, நீங்கள் வரைஞ்சது பிழையா அப்படின்னு சொல்லி பார்த்துக்கோங்க. ஓகே, இதுதான் என் டூட கட்டமைப்பு. அடுத்து வருவோம் சிஹெச் ஃபோக்கு வருவோமா? சிஹெச் ஃபோர் வரைவோம், சிஹெச் ஃபோர் வரைவோம். சரியா? அப்போ வரைஞ்சிக்கோங்க, வரையாதக்கள் வரைஞ்சிக்கோங்க. C H four C H four try பண்ணுங்கள். வீடியோவை திரும்பியும் பாஸ் பண்ணுங்கள். பாஸ் பண்ணிவிட்டு என்ன செய்யுங்க, வரைஞ்சி பாருங்கள். சிஹெச் ஃபோர் ரைட். இப்போ இங்கே ரெண்டு வித்தியாசமானாக்கள், சரிதானே? முதல்ல எப்படி என் டூ ரெண்டு பேருமே நைதரசன், ஓ டூ ரெண்டு பேருமே ஆக்சிஜன். இங்கே அப்படியா ரெண்டு பேர் வித்தியாசமானாக்கள். சரியா? அப்போ என்ன செய்யணும்? உள்ளுக்கு இருக்கிறாக்களை சும்மா தனித்தனி எழுதுங்க. கார்பன் இருக்குது, ஐதரசன் இருக்குது. கார்பன் இலத்திரன் நிலை அமைப்பு எழுதுங்க. ஆறு தானே, அப்போ ரெண்டு கமா நாலு. ஐதரசன் ஒன்று தானே, அப்போ ஒன்று. இறுதி ஓட்டில் எத்தனை? நாலு. சந்தோஷமா இருக்குமா? இல்லை. கார்பனுக்கும் சந்தோஷம் இல்லை, விளங்குதா? அப்போ இன்னும் நாலு தேவை. நாலு வந்தால் சந்தோஷம். இவருக்கு இன்னும் ஒன்று தேவை, ஒன்று வந்தால் சந்தோஷம். இப்போ வரைவோம். இதை ஆக தெளிவாக கவனிச்சுக்கோங்க. இது விளங்கிருச்சுன்னா எல்லாம் வரையலாம். சரியா? ரைட், கவனிச்சுக்கோங்களேன். நான் தனித்தனியாக வரைகிறேன். கார்பனை பிளாக்ல வரைவோம். கார்பன் இறுதி ஓட்டில் எத்தனை? நாலு. இந்த ரெண்டு நாலை வச்சு சுற்றிக்கிட்டு இருக்கு.
ஐதரசன். இங்க எத்தனை ஐதரசன்? நாலு ஐதரசன். எத்தனை ஐதரசன்? நாலு. இந்தா இது ஒரு ஐதரசன். எத்தனை வச்சுக்கிட்டு இருக்கும்? ஒன்று. இது ஒரு ஐதரசன். என்ன நாலு இருக்கேடா, இதை பார்த்துக்கொள்ளணும். நாலு ஐதரசன், இது ஒன்றை வச்சுக்கிட்டு இருக்கும். இங்கேன்னு ஒரு ஐதரசன், அதுவும் ஒன்றை வச்சுக்கிட்டு இருக்கும். இங்கேன்னு ஒரு ஐதரசன், அதுவும் ஒன்றை வச்சுக்கிட்டு இருக்கும். இப்போ இங்கே இருக்கிற அஞ்சு பேரும் சந்தோஷமா? சந்தோஷம் இல்லை. சரியா? இங்கே இருக்கிற அஞ்சு பேரும் சந்தோஷமா? சந்தோஷம் இல்லை. இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம், ஏன் ஐதரசனை அங்கே இங்கேன்னு வரைஞ்சிருக்கீங்க? ஒரே மாதிரி நேராக வரையலாம், மேலண்டு வரையலாம், கீழே வரையலாம். ரைட், கவனிச்சுக்கோங்க. ஒரு கார்பன் எப்பவுமே, எப்பவுமேன்னு இல்லை, பொதுவாக, சரியா? கார்பன்றது பொதுவாகவே பொதுவாகவே நான்கு பிணைப்புகளை உருவாக்கும். நாலை விட குறைவாக உருவாக்குறதுக்கும் விருப்பம் இல்லை, நாலை விட கூடுதலாக உருவாக்காது. சரியா? நாலு இல்லை இந்த பிணைப்புகள் என்ன செய்யும்? உருவாக்குறது தான் விரும்பும். ரைட்டா? இதுக்கு நாலு சைட்லையும் நாலு பிணைப்பு அப்படின்னு நினச்சிக்கோங்க. சரியா? இது ஏன் இப்படி பொசிஷன் ஆவிச்சு அப்படின்ற கதை வந்து அது வித்தியாசமான கதை, உங்களோட சிலபஸில் இல்லை, ஏ லெவலில் தான் அது படித்து தருவாங்க. ஓகே தானே? இப்போ எங்களோட கதைக்கு வருவோம். கார்பனும் சந்தோஷமா இல்லை, ஐதரசனும் சந்தோஷமா இல்லை. கார்பன் வெயிட் பண்ணி பார்க்கும், யாரும் வந்து தார மாதிரி இல்லை, ஐதரசனுக்கும் தார மாதிரி இல்லை. நான் சொன்ன பாயிண்டை ஞாபகப்படுத்துங்க, யாரும் வரக்காட்டியும் வெயிட் பண்ண மாட்டுச்சு. எத்தனை இலத்திரன் இல்லையோ அத்தனையை தூக்கி முன்னுக்கு வைக்கும். எப்படி? எத்தனை இலத்திரன் இல்லையோ அத்தனையை தூக்கி முன்னுக்கு வைக்கும். கார்பன் நாலு இருக்குது, இன்னும் எத்தனை இல் எத்தனை இல்லை? எட்டாகிறதுக்கு நாலு இல்லை. நாலு வரக்காட்டியும் வெயிட் பண்ணாது, அந்த நாலை தூக்கியும் முன்னுக்கு வைக்கும். இந்த நாலு இலத்திரன்களையும் தனக்கிட்ட இருந்து என்ன செய்யும்டா? தூக்கி முன்னுக்கு வைக்கும். இந்த இந்த இடத்துல வைக்கிறது, கொஞ்சம் தள்ளி நாலு பக்கமா வைக்கிறது. வச்சிருச்சா? நாலு பக்கமா வச்சிருச்சு. சரிதானே? ரைட். இப்போ ஐதரசன் கதைக்கு வரும். ஒன்று தான் இருக்கு, அவரும் சந்தோஷமா இல்லை. ஒரு இலத்திரன் வரக்காட்டியும் வெயிட் பண்ணுமா? வெயிட் பண்ணாது. எத்தனை இல்லையோ அத்தனையை தூக்கி முன்னுக்கு வைக்கும். எத்தனை இல்லை? ஒன்று இல்லை. தனக்கிட்ட இருக்கிற ஒன்றை தூக்கி முன்னுக்கு வைக்கும். நீளம்னா நீளத்துல வரும், ஒன்றை தூக்கி முன்னுக்கு வைக்கும். இதை நான் டொட்டுன்னு எடுக்கிறேன்டா, அப்போ இன்னும் ஈஸியாக விளங்கும். இதை டொட்டுன்னு எடுப்போம். சரியா? ஒன்று இல்லை தானே, அந்த ஒன்றை தூக்கி முன்னுக்கு வைக்கும். ஒன்று இல்லை தானே, ஒன்றை தூக்கி முன்னுக்கு வைக்கும். வெயிட் பண்ணாது. ஒன்று இல்லை வெயிட் பண்ணாது, முன்னுக்கு வைக்கும். ஒன்று இல்லை வெயிட் பண்ணாது, முன்னுக்கு வைக்கும். இது வித்தியாசமான மெத்தட்களில் வரையலாம். நான் உங்களுக்கு விஷயத்தை விளங்கப்படுத்தினா போதும்னு நினைக்கிறேன். சரியா? இப்போ பாருங்க, முன்னுக்கு வச்சோரன இவர் வச்சதோட சேர்ந்து கொள், அப்படித்தானே? கார்பனோ கார்பன் வச்ச இலத்திரன்களோட நாலு ஐதரசனும் சேர்ந்துக்கிட்டு ஒரு பிணைப்பு உருவாகிருச்சு. பிணைப்பு உருவாகினா என்ன டெஸ்ட் பண்ணணும்? சந்தோஷமா இருக்கிறாங்களா இல்லையா, அதாவது சடத்துவ நிலை அடைஞ்சிட்டாங்களா இல்லையான்னு டெஸ்ட் பண்ணணும். ஃபர்ஸ்ட்ல நாலு ஐதரசனையும் செக் பண்ணிடுவோம். ஓகே, ஐதரசன் எத்தனை இருந்தா சந்தோஷம்? ஒன்று தானே. ரெண்டு இருந்தா சந்தோஷம். இந்தா இவருக்கு ரெண்டு, இதுக்கும் ரெண்டு, இதுக்கும் ரெண்டு, இதுக்கும் ரெண்டு. அப்ப எல்லாரும் சந்தோஷம். கார்பனுக்கு எத்தனை இருந்தா சந்தோஷம்? எட்டு இருந்தா சந்தோஷம். இறுதி ஓட்டுல அப்படியா? எட்டு இருக்கான்னு செக் பண்ணுங்க. இந்தா ரெண்டு நாலு ஆறு எட்டு, திரும்ப ரெண்டு நாலு ஆறு எட்டு, எட்டு இலத்திரன்கள் இருக்குது.
பங்கிட்டா எல்லாருக்கும் பொது. எட்டு இலத்திரன் இருக்குது, கார்பனும் சந்தோஷம், பிணைப்பு உருவாகியாச்சு. இப்போ லூயிஸ்ட கட்டமைப்புல சொல்றேன்டா, கவனிங்களேன். கார்பன், அதை சுத்தி நாலு ஐதரசன், இது ரெண்டுக்கும் இடையில ரெண்டு இலத்திரன். ரெண்டு இலத்திரன்டா எத்தனை கோடு? ஒரு கோடு. இது ரெண்டுக்கும் இடையில ரெண்டு இலத்திரன் அப்படின்னா எத்தனை கோடு? ஒரு கோடு. இது ரெண்டுக்கும் இடையில ஒரு கோடு, இங்க என்ன ஒரு கோடு. இது தான் லூயிஸ்ட கட்டமைப்பு. இது புள்ளி புள்ளடி ரெண்டும் சேர்த்து வரைஞ்சிருக்கிறோமே, ஸோ புள்ளி புள்ளடி கட்டமைப்பு, அவ்வளோதான். யாருக்கு புள்ளி எடுக்கணும் யாருக்கு புள்ளடி எடுக்கணும் அதெல்லாம் தேவையில்லை, உங்களுக்கு எது விருப்பமோ அப்படி எடுத்துக்கோங்க. சரியா? ரைட். இதுதான் லூயிஸ்ட கட்டமைப்பு. சிஹெச் ஃபோர் இப்படி தான் வரும். அடுத்து ஹெச் டூ ஓ வரைவோம், அடுத்து என்ஹெச் த்ரீயை வரைவோம், என்ஹெச் த்ரீ வரைவோம். இன்னும் ஒரு ரெண்டு மூணு பேர் வரைஞ்சோம்னா பாடம் முடிஞ்சிடும். சரியா? ரைட். அடுத்த பகுதிக்குள்ளே போவோம். அப்போ அழிக்கிறேன். சரியா? ரைட், கவனிச்சுக்கோங்களேன். இப்போ என்ஹெச் த்ரீ வரைய போகிறேன், என்ஹெச் த்ரீ வரைய போகிறேன். சரியா? இப்போ முதல்ல மாதிரி ரெண்டு பேரும் ஒரே மாதிரி ஆக்கலாம் இல்லை, வித்தியாச வித்தியாசமான ஆக்கள், அந்த சிஹெச் ஃபோர் மாதிரி. ஸோ தனித்தனியாக எழுதுங்க, அவங்களோட இலத்திர நிலைமைப்பு எழுதுங்க. யாரு? நைதரசன். நைதரசன்டா ரெண்டு கமா அஞ்சு, இறுதி ஓட்டில் அஞ்சு. ஐதரசன்டா தெரியும், இறுதி ஓட்டில் ஒன்று. வரைவோம். நைதரசனை வரைங்க வரைங்க வரைங்க. நைதரசன் அஞ்சு தானே, அஞ்சு ஒன் ரெண்டு நாலு அஞ்சு. சரியா? அதை சுற்றி ஆ இங்கே நடுவுக்கே வரைகிற நைதரசன் எத்தனை இலத்திரன்? அஞ்சு, ரெண்டு நாலு அஞ்சு. எப்படி விருப்பமோ அப்படி வரைஞ்சுக்கோங்க. அதை சுற்றி எத்தனை ஐதரசன்? மூணு ஐதரசன். எத்தனை ஐதரசன்? மூணு ஐதரசன். ரைட். ஐதரசன் நான் இப்படி வரைகிறேனே, இங்கே ஒரு ஐதரசன், இந்தா ஒரு இலத்திரனை வச்சுக்கிட்டு இருக்கேன். இங்கே ஒரு ஐதரசன், ஒரு இலத்திரனை வச்சுக்கிட்டு இருக்கேன். இங்கே ஒரு ஐதரசன், ஒரு இலத்திரனை வச்சுக்கிட்டு இருக்கேன். வழங்கிச்சா? ஈஸி தானே? இப்படி ஃபர்ஸ்ட்ல வரைஞ்சிக்கோங்க. இப்போ சந்தோஷமா இருக்கிறாங்களான்னு பாருங்க. ஒன்று தான் இருக்கு, சந்தோஷம் இல்லை. ஒன்று ஒன்று சந்தோஷம் இல்லை. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு எட்டு இருக்கணும், அஞ்சு தான் இருக்கு, சந்தோஷம் இல்லை. பிணைப்புகளை உருவாக்கணும். அப்படியா? நான் சொல்லி தந்த முக்கியமான பாயிண்ட்டை ஞாபகப்படுத்துங்க. வரக்காட்டியும் வெயிட் பண்ணாது, தனக்கிட்ட எத்தனை இல்லையோ அத்தனை தூக்கி முன்னுக்கு வைக்கும். ஐதரசனை பாருங்க, ஐதரசன் கிட்ட எத்தனை இல்லை? ஒன்று தான் இல்லை. ஒன்று வரக்காட்டியும் வெயிட் பண்ணாது, ஒன்றை தூக்கி முன்னுக்கு வைக்கும். வச்சிருச்சா? ஒன்று தான் இருக்கே, வரக்காட்டியும் வெயிட் பண்ணாது, முன்னுக்கு வைக்கும். ஒன்று இல்லை, வரக்காட்டியும் வெயிட் பண்ணாது, முன்னுக்கு தூக்கி வைக்கும். இப்போ உங்கள்கிட்ட கேட்கலாம், நீங்கள் கேட்கலாம் ஒரு கேள்வி, ஏன் இதை இந்த மாதிரி வரைஞ்சிருக்கீங்க? அதாவது ஐதரசனை இப்படி இப்படி போட்டிருக்கீங்க, இந்த ஐதரசனை மேலே வச்சு இப்படி ஒன்று உருவாக்கியிருந்தானே, வித்தியாச வித்தியாசமாக உருவாக்கியிருந்தானே என்ற கேள்வி நீங்கள் கேட்கலாம். பட் திரும்பவும் சொல்கிறேன், இது உங்களோட சிலபஸில் இல்லை. ஒவ்வொரு மூலகங்களுக்கும் ஒவ்வொரு வடிவம் இருக்குது. டி வடிவம், சீசோ வடிவம், முக்கோணம், தல முக்கோணம், நான்முகி அப்படின்னு ஐங்கோணம் அப்படின்னு நிறைய வடிவங்கள் இருக்குது. அந்த வடிவங்கள் எப்படி காண்றதெல்லாம் உங்களோட சிலபஸில் இல்லை. இருக்கிறத தெரிஞ்சுக்கோங்க, அவ்வளோதான். எப்படி இருக்கிறத தெரிஞ்சுக்கோங்க. இது இப்படி தான் வரும்ன்றதை நினைவு வச்சுக்கோங்க. இவ்வளோ சொல்லி தந்தாச்சு, ஈஸியாக்கியாச்சு. ஸோ ஷேப்பை நினைவு வச்சுக்கொள்றது அவ்வளோ பெரிய கஷ்டம் ஒன்றும் இல்லையே, சரியா? ரைட், டி வடிவம்னு சொல்லுவோம். இதை டி வடிவம் அப்படின்னு சொல்லுவோம், சரியா? கவனிச்சுக்கோங்க. இப்போ நைதரசனுக்கு வருவோம். நைதரசனுக்கு வருவோம். ரெண்டு நாலு அஞ்சு தான் இருக்கு, இன்னும் மூணு தேவை. மூணு வரக்காட்டியும் வெயிட் பண்ணாது, மூணை என்ன செய்யும்? முன்னுக்கு தூக்கி வைக்கும். இந்தா ஒன்று, அதான் இந்த ஐதரசன் கிட்ட வைக்கும். மற்ற ஒன்றை இந்த ஐதரசன்ட்ட வைக்கும், இதை இவர்கிட்ட வைக்கும். இப்போ எல்லாம் சேர்ந்து பிணைப்புகள் உருவாகும். பிணைப்பு உருவாகிச்சு அப்படின்றால் சடத்துவ நிலை அடைஞ்சிருச்சா, சந்தோஷமா இல்லையான்னு செக் பண்ணணும். ஐதரசன் எத்தனை வந்தா சந்தோஷம்? ரெண்டு வந்தா ரெண்டு சந்தோஷம், இது சந்தோஷம் ரெண்டு, இதை பாருங்க ரெண்டு சந்தோஷம். நைதரசனுக்கு இந்த இடத்துல எட்டு வந்தா சந்தோஷம். எண்ணி பாருங்க, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு, சந்தோஷம் தானடா, வழங்குதா? நைதரசன் சந்தோஷம். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு சந்தோஷமா இருக்கும். அப்ப எல்லாரும் சந்தோஷம்டா, அதோட பிணைப்பு முடிஞ்சு. இப்ப லூயிஸ்ட கட்டமைப்பு வரைய சொன்னா என்ன செய்வீங்க? ஆ, கோடு போடுவீங்க. ரெண்டு இலத்திரண்டா ஒரு கோடு, ரெண்டு இலத்திரண்டா ஒரு கோடு, ரெண்டு இலத்திரண்டா ஒரு கோடு. அப்ப நைதரசன்ட கட்டமைப்பு இப்படி வரப்போகுது. ஓகேயா? இதை நாங்க சொல்லுவோம் பங்கீட்டு வலு பிணைப்புண்டு. இதை நாங்க சொல்லுவோம் பிணைப்புல ஈடுபடாத தனிச்சோடி இலத்திரன்கள் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து ஹெச் டூ ஓடைய வரைவோம், நீர். இதை வரைஞ்சுக்கோங்க. அவசரமாக தான் சொல்லித்தரேன், ஏண்டா ஆல்ரெடி விஷயத்தை பிடிச்சிக்கிட்டீங்க தானே. இப்போ எது வேண்டாலும் உங்களுக்கு வரையலாம். ஹெச் டூ ஓ இங்கேயும் வித்தியாசமானாக்கள் யார் யார் இருக்கிறான்னு பாருங்க, எழுதுங்க. ஐதரசன் இலத்திரன் நிலையம்பு ஒன்று, ஆக்சிஜன் இலத்திரன் நிலையம்பு ரெண்டு கமா ஆறு, இறுதி ஓட்டில் ஒன்று, இவருக்கு இறுதி ஓட்டில் ஆறு. வரைங்க ஆக்சிஜன். ஒரு ஆக்சிஜன் ரெண்டு ஐதரசன், மறந்துடக்கூடாது. ஒரு ஆக்சிஜனை வரைவோம். ஆறு தானே, ரெண்டு நாலு ஆறு. எத்தனை ஐதரசன்? ரெண்டு. இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி வரும், ஏன் ஐதரசன் இங்கே வரைஞ்சிங்க, இங்கே வரையலாம் தானே, இங்கே வரையலாம் தானே, இப்படி வரையலாம் தானே? ஷேப் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி. ஹெச் டூ ஓண்டா நீர், நீர் ஷேப் வந்து கோண வடிவம் அப்படின்னு சொல்லுவோம். இந்தா இந்த மாதிரி கோண வடிவம், இங்கே ஒரு கோணம் ஒன்று அல்லது வி வடிவம் அப்படின்னு சொல்லுவோம். சரியா? ரைட், கோண வடிவம் அப்படின்னு சொல்லுவோம். கவனிச்சுக்கோங்களேன். ஐதரசன் எத்தனை இலத்திரன் இருக்கும்? ஒன்று. இவருக்கும் ஒன்று. சந்தோஷமானு பாருங்க. ஆக்சிஜன் எட்டு இருக்கணும், ஆறு தான் இருக்கி, சந்தோஷம் இல்லை. ஐதரசன் ரெண்டு இருக்கணும், ஒன்று தான் இருக்கி, சந்தோஷம் இல்லை. அப்ப என்ன செய்யும்? என்ன செய்யும்? ரைட், பங்கிடும். எத்தனை இல்லையோ அத்தனை முன்னுக்கு தூக்கி வைக்கும். ஆக்சிஜன் ஆறு இருக்குது, ரெண்டு இல்லை. ரெண்டு வரக்காட்டியும் வெயிட் பண்ணாது, அந்த ரெண்டை தூக்கி முன்னுக்கு வைக்கும். வெப்பமா?
இந்த ரெண்டு இலத்திரன்களை தூக்கி இந்த ஐதரசன் பக்கம் ஒன்றும் இந்த ஐதரசன் பக்கம் ஒன்றும் வைக்கிறது. சரியா? ரைட். இப்போ ஐதரசனுக்கு ஒன்று தான் இருக்குது, இன்னும் ஒன்று வரக்காட்டியும் வெயிட் பண்ணாது. ஆ முன்னுக்கு வைக்கும், இவரும் முன்னுக்கு வைப்பார், பிணைப்புகள் உருவாகும். சரியா? இதை நான் அழகுக்காக அழகுக்காகன்னு இல்லை, ஒரு மெத்தட் ஒன்று இருக்குது, ஸோ ஒழுங்காக இருக்கணும் அப்படின்றதுக்காக நான் இந்த மாதிரி வரைஞ்சு கொள்கிறேன். சரிதான்? இந்த மாதிரி வரைஞ்சு கொள்கிறேன். இப்படி இப்படியும் வரையலாம், நீளத்தில் வரையணும்னா வரைஞ்சிட்டேன். சரிதானே? சிம்பிள். இப்போ பார்க்கணும் பிணைப்பு முடிஞ்சு சந்தோஷமா இருக்கிறாங்களா இல்லையா? ரைட். ஆக்சிஜன் சந்தோஷமானண்டா எட்டு பேர் தேவை. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு. அடே இது எல்லாருமே எல்லாத்துக்கும் சொந்தம் தானே. பங்கீடுண்டா இவருக்கும் சொந்தம் அவருக்கும் சொந்தம். சரியா? யாருக்கும் தனிப்பட்ட சொந்தம் இல்லை. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு. ஆக்சிஜன் சந்தோஷம். ஐதரசனை பாருங்க, ரெண்டு சந்தோஷம், ரெண்டு சந்தோஷம், அதோட முடிஞ்சு. இப்போ லூயிஸ்ட கட்டமைப்பு கேட்டாங்கண்டா ரெண்டு பிணைப்புண்டா ஒரு கோடு போடுவீங்க, ரெண்டு பிணைப்புண்டா ஒரு கோடு போடுவீங்க. இதெல்லாம் பிணைப்புல இல்லாத மூல இந்த இலத்திரன்கள், தனிச்சோடி இலத்திரன் அப்படின்னு சொல்லுவோம். அவ்வளோதான். லாஸ்ட்டாக சிஓ டூ வரையணும். சிஓ டூ வரையணும். இதை தேவையானக்கள் வரைஞ்சிக்கோங்க. சிஓ டூ சிஓ டூ என்றால் ஒரு கார்பன் ரெண்டு ஐதரசன், அப்படிதானே? ஒரு கார்பன் ரெண்டு ஐதரசன். கார்பன் இலத்திரன் நிலைமை இப்படி வரைய சொன்னாலே யார் இருக்கிறாங்களோ அவங்களோட இலத்திரன் நிலைமை எழுதுங்க. கார்பன் ரெண்டு கமா நாலு, இறுதி ஓட்டில் நாலு. ஆக்சிஜன் ரெண்டு கமா ஆறு, இறுதி ஓட்டில் ஆறு. இப்போ வரைவோம். இதோட ஷேப் எப்படி தெரியுமா? நேர்கோடு, நேர்கோடு, நடுவில் கார்பன், இந்த சைடில் ஒரு ஆக்சிஜன், இந்த சைடில் ஒரு ஆக்சிஜன். சரியா? இன்னும் சேரல. கார்பன் இறுதி ஓட்டில் நாலு தானே, அந்த நாலை வரைவோம். ஆ இப்படி வரைகிறேனே, இங்கே ரெண்டு, இங்கே ரெண்டு, இன்னும் முன்னுக்கெல்லாம் வைக்கல. ஆக்சிஜன் ஆறு தானே, அதை டாட்டில் வரைகிறேன். ரெண்டு நாலு ஆறு, ரெண்டு நாலு ஆறு வரைஞ்சாச்சா? இப்போ கதைகளுக்கு வருவோம். ஆக்சிஜன் சந்தோஷமா இருக்குமா? இல்லை, ஆறு தான் இருக்கு, இன்னும் ரெண்டு தேவை. ரெண்டு வரக்காட்டியும் வெயிட் பண்ணாது. ஆ எப்படி கதையை சொல்லணும்? எத்தனை இல்லையோ அத்தனை வரக்காட்டியும் வெயிட் பண்ணுமா? இல்லை. எத்தனை இல்லையோ அத்தனையை தூக்கி என்ன செய்யும்? முன்னுக்கு வைக்கும். ரெண்டு இல்லை தானே, அப்போ ரெண்டை தூக்கி என்ன செய்யும்? முன்னுக்கு வைக்கும். சரியா? இந்தா ரெண்டு இல்லை ஆக்சிஜனுக்கு ரெண்டை தூக்கி முன்னுக்கு வைக்கும். வச்சிருச்சா? ரைட். இந்த ஆக்சிஜனுக்கு வாங்க, இறுதி ஓட்டில் ஆறு, எட்டாகிறதுக்கு இன்னும் ரெண்டு தேவை. எத்தனை இல்லையோ வரக்காட்டி வெயிட் பண்ணாது, எத்தனை இல்லையோ அத்தனையை தூக்கி முன்னுக்கு வைக்கும். ரெண்டு இல்லை, ரெண்டை தூக்கி முன்னுக்கு வைக்கும்.
வச்சிருச்சா? இப்போ கார்பனுக்கு வருவோம். கார்பன்ட நாலு இருக்குது, நாலு இருக்குது. இன்னும் எத்தனை தேவை? நாலு தேவை. இப்போ இன்னும் நாலு வர காட்டி வெயிட் பண்ணுமா? இல்லை. எத்தனை இல்லையோ அத்தனையை தூக்கி முன்னுக்கு வைக்கும். எத்தனை இல்லை? நாலு இல்லை. நாலை தூக்கி முன்னுக்கு வைக்கும். இந்த நாலு இல்லை, நாலு பேரையும் முன்னுக்கு வைக்கும். நாலு பேரையும் அழிச்சிட்டு முன்னுக்கு எழுதுவீங்க. சரியா? இங்கன்னா நீங்கள் கிராஸ் கிராஸ் டாட் டாட் அப்படி இருந்தாலும் பிரச்சனை இல்லை, விஷயம் இல்லைங்கன்னா போதும். சரியா? இப்போ இதோட முடிஞ்சு அப்படி தானே? சடத்துவ நிலையில சந்தோஷமா இருக்கிறாங்களான்னு செக் பண்ணுவோம். ஆக்சிஜனை பார்ப்போம். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு. ஆக்சிஜன் சந்தோஷம். கார்பனை பார்ப்போம். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு சந்தோஷம். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு சந்தோஷம். எல்லாரும் சந்தோஷம். இதோட முடிஞ்சு. இதுதான் சிஓ டூட கட்டமைப்பு, புள்ளி புள்ளடி கட்டமைப்பு. லூயிஸ் கட்டமைப்பு கேட்டால் கோடு வரைங்க. இங்கே எத்தனை இலத்திரன்? நான் சொன்னேன் ரெண்டு இலத்திரன்டா ஒரு கோடு, அப்போ நாலு இலத்திரன்டா ரெண்டு கோடு, நாலு இலத்திரன் ஸோ ரெண்டு கோடு, நாலு இலத்திரன் ஸோ ரெண்டு கோடு. இதுதான் ஆக்சிஜன்ட லூயிஸ் கட்டமைப்பு. ஓகே, வரைஞ்சுக்கும்.